அனைவருக்கும் வணக்கம். தற்கால தமிழ்நாட்டு வரலாறு இந்த தலைப்பில் தமிழ்நாட்டுடைய ஒவ்வொரு முதலமைச்சர்களை பற்றியும் நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் பூசாபதி சஞ்சீவி குமாரசாமி ராஜா இவருடைய காலத்தை நம்ம பார்க்குறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருந்தவர் தான் இவர். இவர் காலத்தில் என்னென்ன நடந்தது அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். இந்த கண்டென்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவுட் சோர்ஸ் தான், ஸ்கூல் புக்கில் எதுவுமே கிடையாது. பல்வேறு விதமான புத்தகங்கள், பல்வேறு விதமான இணையதளங்கள் எல்லாத்தையுமே பார்த்து தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ வீடியோவை முழுமையாக பார்த்து பயன்படுத்திக்கோங்க. மற்ற முதலமைச்சர்களை பற்றியும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா அதுக்கான பிளேலிஸ்ட் லிங்க்கு ஃபஸ்ட்டு கமெண்டில் இருக்குது, கிளிக் பண்ணி எல்லா வீடியோவையும் பார்த்துருங்க. சரி, ஓகே, நம்ம இன்றைய வீடியோக்குள்ளே போகலாம். பூசாபதி சஞ்சீவி குமாரசாமி ராஜா இவர் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தெட்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு வரைக்கும் வாழ்ந்தவர். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தெட்டு ஜூலை எட்டாம் தேதி இவர் விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கிற ராஜபாளையம் அப்படிங்கிற ஊரில் பிறந்திருக்காரு. அப்பா பேர் பூசாபதி சஞ்சீவி ராஜா, அம்மா பேர் முத்தம்மாள். இவர் இளம் வயதிலேயே அரசியலுக்கு வந்துட்டாருங்க. எப்படி வந்தாருன்னா, அன்னி பேசன்ட் அம்மையார் இருக்கார்ல, அவங்க ஹோம் ரூல் இயக்கம் அப்படிங்கிறத தொடங்கியிருப்பாங்க. அந்த ஹோம் ரூல் இயக்கத்துடைய ஸ்ரீவில்லிபுத்தூர் கிளையில் ஜாயின் பண்ணியிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் மார்ச் மாதத்தில் குமாரசாமி ராஜா காந்தியை சந்திச்சிருப்பார். அதுக்கு பிறகு தான் இவர் தீவிரமாக அரசியலில் ஈடுபட்டிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் ரவுலட் அற போராட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது இருபத்தி ரெண்டு இந்த காலகட்டத்தில் ஒத்துழையாமை இயக்கம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் சட்டமறுப்பு இயக்கம், இந்த இயக்கங்கள் எல்லாம் கலந்துருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் காங்கிரஸ் கட்சியானது வெற்றி பெற்று தமிழ்நாட்டில் ஆட்சி அமைச்சிருப்பாங்க. ராஜாஜியுடைய அமைச்சரவையில் இவரும் இடம்பெற்றிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் நாற்பதாவது தமிழ்நாடு மாகாண மாநாடு இதை விருதுநகரில் ராஜபாளையத்தில் நடத்தியிருப்பாங்க. அந்த விழாவில் வரவேற்பு குழு தலைவராக ராஜா இருந்திருப்பாங்க. மாநாட்டுக்கு தலைமை தாங்கியவர் கோபி ராமசாமி மாநாட்டுக்கு தலைமை வகிச்சிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் தனிநபர் அறப்போராட்டம் நடக்கும், அதுலேயும் கலந்துருப்பாங்க. ஒன்பது மாதம் சிறை சென்றிருப்பாங்க. பிரகாசம் முதலமைச்சராக இருந்த காலத்தில் இவர் வேளாண்மைத்துறை அமைச்சராக இருந்திருக்காங்க. இவ்வளவுதான் இவரை பற்றிய சுருக்கமான வரலாறு. இவருடைய காலத்தில் காங்கிரஸ் கட்சியானது இரண்டு பிரிவாக பிரிஞ்சிருக்கும். ஒரு டீம் வந்து ராஜாஜி தலைமையில் இருப்பாங்க, இன்னொரு டீம் வந்து காமராசர் தலைமையில் இருப்பாங்க. இவர் காமராசருடைய தயவால தான் ஆட்சிக்கு வந்திருப்பார். இவருடைய பேரை முதலமைச்சர் வேட்பாளராக முன்மொழிந்தவர் பக்தவச்சலம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது மார்ச் முப்பத்தி ஒன்றில் இவர் பேரை சொல்லியிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது ஏப்ரல் ஆறாம் தேதி சென்னை மாகாணத்துடைய முதலமைச்சராக இவங்க பொறுப்பேற்றிருப்பாங்க. இதில் ஒரு முக்கியமான பாயிண்டை கவனிங்க. தமிழ்நாட்டுடைய முதல் முதலமைச்சர் அப்படிங்கிறவரே இவர் தான், பி எஸ் குமாரசாமி ராஜா தான். ஏன் குமார் மற்றவங்க எல்லாமே இல்லையான்னு கேட்டால், அதாவது மற்றவங்க முன்னாடி இருக்காங்க பார்த்தீங்களா, அதாவது சுதந்திரத்துக்கு முன்னாடி பார்த்தோம்னா முதலமைச்சர் பதவிக்கு பிரதமர் அப்படின்னு பேர், முதலமைச்சர்னு பேர் கிடையாது, பிரதமர்னு பேர்.
இவர் காலத்தில் தான் முதலமைச்சர்னு பேர் மாற்றம் செய்யப்படுது. ஸோ அப்படி தமிழ்நாட்டுடைய முதல் முதலமைச்சரானவர் பி எஸ் குமாரசாமி ராஜா. அடுத்து இவருடைய காலத்தில் செய்யப்பட்ட சீர்திருத்தங்களை பார்க்கலாம். முதல் சீர்திருத்தம் உணவுப் பொருள் விநியோகம். இவரது காலத்தில் கடுமையான பஞ்சம் ஏற்பட்டது. பொது விநியோக திட்டத்தின் கீழ் அதை சிறப்பாக சீரமைச்சு செயல்படுத்தியிருக்காங்க. விவசாய விளைபொருட்களை கட்டாயமாக கொள்முதல் மூலம் வாங்கியிருக்காங்க. உரம் இலவசமாக கொடுத்துருக்காங்க. அடுத்து ஜமீன்தாரி முறை ஒழிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு முறைங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் ஜமீன்தாரி ஒழிப்பு மசோதாவை ஓமந்தூர் ராமசாமி அவர் ஆட்சி காலத்தில் கொண்டு வந்திருப்பாங்க. மசோதா கொண்டு வரப்பட்டிருக்கும், ஆனால் சட்டமாக அதை நடைமுறைப்படுத்தியிருக்க மாட்டாங்க. இவர் காலத்தில் தான் ஜமீன்தாரி ஒழிப்பு மசோதா சட்டமாக கொண்டு வரப்பட்டிருக்கும். சென்னை மாகாணம் முழுக்க அப்போ இருந்த முப்பத்தி மூன்று ஜமீன்தாரி பண்ணைகள் அரசுடைமையை மாற்றப்படுது. அவங்க கிட்ட இருந்து இருபதாயிரத்துக்கு மேற்பட்ட இனாம் கிராமங்களை வாங்கி அதை நிலமற்ற விவசாயிகளுக்கு கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை கேட்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அடுத்து அரிசன நலத்துறை சமூக நலத்துறையுடைய கிளையாக தான் இருந்தது. இவர் காலத்தில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது ஏப்ரல் பதினாலாம் தேதி தனித்துறையாக மாற்றிருக்காங்க. இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் முதலமைச்சருடைய நேரடி கண்காணிப்பின் கீழ் இந்த ஹரிஜன நலத்துறை சிறப்பாக செயல்பட்டிருக்கு. அடுத்து பாருங்க, பூரண மதுவிலக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ஏப்ரல் ஒன்றாம் தேதி அப்போ இருந்த இருபத்தைந்து மாவட்டம் ஒட்டுமொத்த தமிழகம் முழுக்க பூரண மதுவிலக்கை நடைமுறைப்படுத்தியிருக்காரு. அதை கண்காணிப்பதற்காக சிறப்பு அமலாக்க பிரிவு, மதுவிலக்கு பிரிவு இது எல்லாத்தையுமே தொடங்கியிருக்காங்க. இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவல் தான். அடுத்து கல்விக் கொள்கை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல புதிய கல்வி திட்டம் வருது. குழந்தை கட்டாய கல்வி, முதியோர் கல்வியெல்லாம் கொண்டு வராங்க. இரண்டாவது வகுப்புலேருந்து ஆங்கில மொழியை கற்பிக்கிறாங்க. மூன்றாவது மொழியாக இந்தியை சேர்க்கிறாங்க. கிராமத்துக்கு ஒரு பள்ளி என்பது முதலமைச்சருடைய இலக்காக இருந்திருக்கு. ஸோ அதை பார்த்துக்கோங்க. காமராஜருக்கு முன்னாடியே இப்படி யோசிச்சிருந்திருக்காரு. அடுத்து ஆட்சித்துறை நீதித்துறை பிரிப்பு. இவர் காலத்தில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது அக்டோபர் இரண்டாம் தேதி நீதித்துறையை ஆட்சித்துறையிலிருந்து தனியாக பிரிச்சுட்டாங்க. இதையும் கேட்கலாம். அடுத்து ஊழல் தடுப்பு. ஊழல் தடுப்புக்காக கமிட்டிகள் அமைச்சிருக்காங்க. ஊழல் குற்றம் சாட்டப்பட்டோர் இருந்தாங்கன்னா அவங்க பட்டியலை அரசாங்கத்துடைய இதழ் சென்னை செய்தி அப்படிங்கிற கவர்மெண்ட்டுடைய இதழையே வெளியிட்டிருக்காங்க. ஸோ எப்படியெல்லாம் பண்ணியிருக்காரு பாருங்க. அடுத்து இவர் காலத்தில் தான் இரண்டு முக்கியமான எதிர்கட்சிகள் உருவாகியிருக்கு. ஒரு கட்சி கம்யூனிஸ்டுகள், இன்னொரு கட்சியானது திராவிட முன்னேற்ற கழகம். கம்யூனிஸ்ட் கட்சி முன்காலத்திலேருந்தே இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு டிசம்பர்ல தடை விதிக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இவர் காலத்துல சேலம் சிறையில் இருந்த இருபத்தி ரெண்டு சிறை கைதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க. இதுக்கான எதிர்ப்பு குரலும் வந்திருக்கு. இவரை ஹிட்லர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதையும் பார்த்துக்கோங்க. இதை கேட்க வாய்ப்பு கம்மி தான். அடுத்து திராவிட முன்னேற்ற கழகம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அறிஞர் அண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது செப்டம்பர் பதினேழுல திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்குனாரு. அந்த கழகத்தின் சார்பாக நிறைய எதிர்ப்பு குரல்கள்லாம் பதிவு பண்ணிகிட்டே வராங்க. அதனால் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, திராவிட இயக்க கழகம் சார்ந்த எல்லா நூல்களையும் இவர் தடை பண்ணியிருக்காரு. அண்ணாதுரை எழுதிய லட்சிய வரலாறு, புலவர் குழந்தை எழுதிய ராவண காவியம், பாரதிதாசன் எழுதிய இரணியன் அல்லது இணையற்ற வீரன், ஏவிபி ஆசை தம்பி எழுதிய காந்தியார் சாந்தியடைய, இந்த நூல்கள் எல்லாமே தடை செய்யப்பட்டிருக்கு. இவர் தான் தடை பண்ணியிருக்காரு. இதில் முக்கியமான ஒரு புத்தகம்னு பார்த்தா ஆரிய மாயை என்ற புத்தகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணில் அண்ணாவுக்கு முப்பத்தைந்து வயதாக இருக்கும்போது எழுதியிருப்பாங்க. இந்த புத்தகத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது செப்டம்பர் பதினெட்டில் இவர் தடை பண்ணியிருப்பார். அண்ணாவுக்கு ஐநூறு ரூபாய் அபராதமும் ஆறு மாதம் சிறை தண்டனையும் கொடுத்திருப்பாங்க. இதனால் காங்கிரஸ் கட்சியை படிப்படியாக வீழ்ச்சிக்கு கொண்டு போயிட்டாங்கன்னு சொல்லலாம். அடுத்து முக்கியமான பிரச்சனைன்னு பார்த்தா மொழி பிரச்சனை தான். இவர் காலத்தில் கல்வி அமைச்சராக இருந்தவர் மாதவ மேனன். அவர் உயர்நிலை பள்ளியில் இந்திய கட்டாய பாடமாக அறிவிச்சிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது மே இருபத்தாறாம் தேதி கோவில்பட்டியில் திமுகவுடைய மாவட்ட மாநாடு கூடுது. அதில் தீர்மானமும் போட்டிருக்காங்க இதுக்கு எதிராக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜூலை பத்தாம் தேதி திரும்ப இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா அரசாங்க ஆணையை நீக்கியிருக்காங்க. இந்த காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் இந்திய கட்டாய பாடம்னு அறிவிக்கும் பொழுதெல்லாம் அவங்களுக்கான எதிர்ப்பு குரலும் வீழ்ச்சியும் அதிகமாகிட்டே இருந்திருக்கு. ஆனால் எல்லாருமே பண்ணியிருக்காங்க பாருங்க. ராஜாஜி அவரும் பண்ணியிருக்காரு, பிறகு வந்தவங்களும் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஏப்ரல் பத்தாம் தேதி இவருடைய ஆட்சி காலமானது முடிவுக்கு வருது. ஆட்சி முடிஞ்ச பிறகு இவர் ராஜபாளையத்துக்கு போயிட்டு அவர் இருந்த வீட்டை காந்தி கலை மன்றம் அப்படிங்கிற பேரில் மாற்றிருக்காங்க. அதில் நிறைய லைப்ரரியை உருவாக்கியிருக்காங்க. இந்த காந்தி கலை மன்றத்தை முதலாவது குடியரசுத் தலைவர் ராஜேந்திர பிரசாத் அவர் வந்து திறந்து வச்சிருக்காருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு வரைக்கும் ஒடிசா மாநில ஆளுநராக இவர் இருந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதில் இவருக்கு அஞ்சல் தலை வெளியிட்டிருக்காங்க. இவ்வளோ தான் இவரை பற்றிய தகவல் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், மற்ற முதலமைச்சர்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் லிங்க் இருக்குது, கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றிய ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் போட்டு விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவுக்கான லிங்க் எண்ட் ஸ்க்ரீனில் வந்திருக்கும். அதை கிளிக் பண்ணி அடுத்த வீடியோவை பார்த்துருங்க. அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Thank you.